ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, ஜோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவழி, திருத்துகின்ற குருநாதர்களே, பதினெட்டு சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நார விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் அஸ்ட்ரோராஜின் இனிய நல் வணக்கங்கள். ஜோதிட துளிகள் என்ற தலைப்பில் தொடர்ந்து காணொலிகளை கொடுத்து வருகிறோம். இந்த காணொலிக்கான தகவல்கள் பெறப்பட்ட நூல் என்று பார்க்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் வெளிவந்த தியாகராஜ சேகரம் என்ற நூலிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நூலில் உள்ள தகவல்கள் நிறைய ஜாதகங்களுக்கு நடைமுறையில் ஒத்துப்போகிறது. நம் சொந்த அனுபவத்திலும் ஒரு தொண்ணூறு தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் நடைமுறையில் ஒத்துப்போகிறது என்பதை உணர்ந்த பிறகே இதிலிருந்து தகவல்களை காணொலிகளாக கொடுப்பது என்ற முடிவுக்கு வந்தோம். அப்படி கொடுத்து கொண்டிருக்கும் வகையில் நிறைய புது புது விஷயங்கள் கண்ணுக்கு தென்படுகிறது. அதையும் சேர்த்து உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் ஒரு ஜோதிடனாக வேண்டும் என்று ஆர்வம் இருந்தால் என்னுடைய பதிவுகளை மட்டும் தொடர்ந்து கவனித்து வந்தீர்களானால் இன்னும் ஒரு சில மாதங்களில் நீங்கள் ஒரு ஆகச்சிறந்த ஜோதிடனாக மாற முடியும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஏனென்று கேட்டால் ஒவ்வொரு பகுதியையும் ஆரம்பம் முதல் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உட்பட்ட தகவலை நிறைவாக கொடுத்து வருகிறோம் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. இதில் சொல்லப்பட்ட தகவல் மட்டும்தான் ஜோதிடமா என்று பார்த்தால் இல்லை, இன்னும் எக்கச்சக்கமாக இருக்கிறது. எவ்வளவு இருக்கிறது என்றே கற்பனையில் கூட நினைத்து பார்க்க முடியவில்லை, அப்படி இருக்கிறது. அப்படி இருந்தும் கூட ஆனால் இதில் சொல்லப்பட்ட பண்டமெண்டலை, அதாவது அடிப்படையை மீறி ஒரு புது தகவலை காலம் சொல்லிவிட முடியாது. ஒரு காலத்தில் தேங்காய் வியாபாரி என்றோம் அல்லது தென்னை மரம் சிறப்பாக இருக்கிறது என்றோம், என்று கீத்து முடைபவரும் அந்த தென்னையினுடைய காரகத்துவத்தில் வருகிறது. தென்னை மட்டை நார் எடுப்பதும் அதனுடைய காரகத்துவத்தில் வருகிறது. எண்ணெய் விற்பதும் அதனுடைய காரகத்துவத்தில் வருகிறது. தென்னை மட்டையிலிருந்து மஞ்சு என்று ஒரு பகுதியை பிரித்தெடுக்கிறார்கள், அதுவும் அதிலிருந்து தான் வர அந்த செவ்வாயினுடைய காரகத்துவத்திலேயே வருகிறது. தேங்காய் மற்றும் வாங்கி வியாபாரம் செய்து மண்டி நடத்துகிறார்கள், அவர்களுக்கும் அந்த தென்னையினுடைய காரகத்துவமே வருகிறது. ஒரு காலத்தில் தேங்காய் என்று ஒத்த வார்த்தையில் சொல்லிய இன்று அதை இன்று எண்ணற்ற பகுதிகளாக பிரித்து பலன் சொல்ல வேண்டிய கட்டாய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். அந்த அளவுக்கு படிக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். அந்த வகையில் ஒரு ஜோதிடருக்கு எவ்வளவு தர முடியுமோ அல்லது என்னை எதிர்பார்க்கும் நண்பர்களுக்கு எவ்வளவு தகவல்களை தர முடியும் என்பது சார்ந்த முயற்சியில் அதிகபட்ச முயற்சி எடுத்து பதிவுகளை கொடுத்து கொண்டிருக்கிறேன். அதனால் பாருங்கள், உங்களுடைய அனுபவத்தில் இந்த ஜாதகத்துக்கு சொல்லப்பட்ட தகவல்கள் ஒத்துப்போகிறதா என்று பாருங்கள், அல்லது தொடர்ந்து பயணித்து வாருங்கள். எல்லா தகவல்களுமே ஒத்துப்போகும். எந்த ஒரு தகவல்களும் ஒத்துப்போகாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. இந்த ஜாதகத்தில் இல்லை என்றால் இன்னொரு ஜாதகத்துக்கு கண்டிப்பாக ஒத்துப்போகும்.
அதற்கான முயற்சி தான் இந்த தொடர் காணொளிகள். அதில் ஐந்தாம் இடம் சம்பந்தப்பட்ட தகவலை இன்னும் ஒன்று இரண்டு தகவல்கள் இருக்கிறது. ஆறாம் இடத்தில் சந்திரனிற்கு ஒரு குழந்தை பிறக்கும், அதுவும் பிழைப்பது அரிது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்பதாம் வீட்டிற்குடையவன் குருவாகி சனி அவரை நோக்க புதனோடு சூரியன் கூடி எவ்விடத்தில் இருந்தாலும் குழந்தையை அந்நியர் வளர்ப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஐந்தாம் இடத்தில் பாவனாய் ஐந்தாம் இடத்திற்கு அதிபதி பாவம் பாவக்கிரகமாக ஆகி ஆறு எட்டு பனிரெண்டில் குருவோடு நின்றாலும் சுபர்கள் பார்வைப்பட்டாலும் பனிரெண்டு ஆண்டில் நாசம் வரும் அல்லது குழந்தைக்கு பாதிப்பு வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. புத்திரஸ்தானாதிபதியும் ஏழாம் அதிபதியும் கேந்திர கோணத்தில் பலமாக சேர்ந்திருக்க ஆறாம் இடத்த அதிபன் இவர்களோடு சேர்ந்தாலும் அல்லது பார்த்தாலும் சுத்தமாக புத்திரருக்கு வாய்ப்பில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் பாருங்கள் நண்பர்களே, ஒரு ஜாதகத்தில் ஏழாம் இடம் வலுப்பெற்றிருக்க அந்த ஏழாம் ஐந்தாம் இடத்திற்கு ஏழாம் இடம் ஐந்தாம் இடம் ஸ்திர லக்கணமாக அமைந்து, அதாவது சரலக்கணத்துக்காரர்களுக்கு ஐந்தாம் இடம் ஸ்திர லக்கணமாக வரும். அதற்கு மூன்றுக்குரிய ஸ்தானமாய் ஸ்தானமே லக்னத்துக்கு ஏழாம் ஏழாம் இடமாக வருகிறது. அப்படி பார்க்கும் பொழுது மனைவி வலுவாக இருக்கும் பட்சத்தில் இரண்டாவது குழந்தை பிறந்து இறக்கிறது அல்லது அதை கருக்கலைப்பு செய்துகிறார்கள். நிறைய ஜாதகத்தில் பார்த்திருக்கிறோம். இரண்டாவது குழந்தையை கருக்கலைப்பு செய்தீர்களா என்று கேட்டால் ஆமாம் என்கிறார்கள், அல்லது பிறந்து இறந்து விட்டதா என்றாலும் ஆமாம் என்கிறார்கள். ஆக ஏழாம் இடம் வலுவாக இருக்கும் பட்சத்தில், அதனுடைய திசை நடக்கும் பட்சத்தில் முதல் குழந்தைக்கு மரணமோ மரணத்துக்கு நிகரான கண்டமோ அல்லது பாதிப்புக்குள்ளோ வருவதை நடைமுறையில் கண்கூடாக பார்க்க முடிகிறது. இப்படி ஒவ்வொரு ஸ்தானத்திற்கும் அதுக்கு அது சரலக்கணமா ஸ்திரலக்கணமா உபயலக்கணமா என்று பிரித்து அறிந்து ஆய்ந்து ஆராய்ச்சி செய்து அதனுடைய மாரக பாரஸ்தானங்களை உற்று கவனித்தோமானால் அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு புது புது தகவல்களை சொல்லிக் கொண்டிருக்கிறது. அது ஆச்சரியத்திலும் ஆச்சரியமாக இருக்கிறது. ஒரு ஜாதகத்தை வைத்துக்கொண்டு ஒரு காலத்தில் தாய்மாமன் தற்போது இறந்திருப்பான், ஒரு இரண்டாவது அத்தை இறந்திருக்கும், தாய்மாமனுடைய மனைவி தவறியிருப்பார்கள், இப்படியெல்லாம் சொன்னார்கள். இன்று எல்லா உறவுகளுக்கும் அவரவர்களுடைய ஜாதகத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆக ஒரு காலத்தில் இந்த ஜோதிடம் ஒரு குறுகிய வட்டத்திற்குள் இருந்தது. அந்த குறுகிய வட்டத்திற்குள் அவர்கள் பலன் சொல்வது என்பது ரொம்ப சௌகரியமாக இருந்தது. இன்று ஒரு பெரிய விளையாட்டு திடலில் நின்று கொண்டு எண்ணற்ற மனிதர்களை நிறுத்தி கொண்டு அதில் எவன் தரமாக விளையாடுபவன் என்று கவனிப்பது என்பது மிக சிரமம். அப்படித்தான் இன்று ஜோதிடம் இருக்கிறது. சரி நண்பர்களே, அடுத்து ஆறாம் பாவம் சம்பந்தப்பட்ட பலன்களும் அதனுடைய தகவல்களும் பார்ப்போம். ஆறாம் இடத்தில் சூரியன் இருந்தால் அற்ப நினைவு உண்டு, சத்துரு ஜெயம், பக்தி உண்டு, பிரபல கீர்த்தி உண்டு, சௌக்கியன், சேனாதிபதியாயிருப்பான், பலமுண்டு, ராஜப்பிரியன், சத்துரு விரோதியாயிருப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
சந்திரன் இருந்தால் தரித்திரன், பெண்ஜாதி மிகுதியுண்டு, அதிக தாமதமுடையவன், மதுபான விரோதியுண்டு, அந்நிய தாயிடம் பால் குடித்து வளருவான், விசனமடைவான், பிரக்தி மனுஷால் பேரில் பார்வை உண்டு, அலட்சியம் பேசுவான், நினைவு மறதியாயிருப்பான், மேதகன், உத்தியோக பலமுண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஐந்தாம் ஆறாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் பெண்ஜாதி பீடை, அற்ப ஆயுள் கண்டமுண்டு, சீக்கிர விவாகம் உண்டு, சுக ஜீவனம் உண்டு, சத்துரு விரோதம் பராக்கிரமமுடையவன். ஆறாம் இடத்தில் புதன் இருந்தால் ராஜபூஷணம் உண்டு, வித்தை அற்பம், டம்பமுடையவன், கழகப்பிரியன், சத்துரு ஜெயம், மாதுரு மாதுருக்கு ஆபத்து, குஷ்டரோகம், திரவியனா, சத்துரு விரோதம் உண்டு, பித்தத்தினால் துக்கமடைவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆறாம் இடத்தில் வியாழன் இருந்தால், அதாவது குரு இருந்தால் சத்துரு ஜெயம், சாஸ்திரவிருத்தி, பௌத்திர யோகம், ரண சரீரம், பிரியன், வயிற்றில் அக்னி இருக்கும், மந்தமுடையவன், ஞான ஏனன், தன ஏனன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆறாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் சத்ரு ஜெயம் உண்டு, புத்திமான், பௌத்தரம், பரஸ்திரி சம்போகம் உண்டு, பெஞ்சாதி ஏனன், லுத்தன், சோரபயம் உண்டு, சத்துரு நாசம் உண்டு, வியாதியால் பீடை உண்டு. ஆறாம் இடத்தில் சனி இருந்தால் அல்ப பிணி, களவு, சத்துரு ஜெயம், தன விருத்தி, வெகு புத்திரன் உண்டு, பரிசுத்தனாய் இருப்பான், ராஜபிரியன், சுபக சுபகரங்கள் கூடி நிற்க சரித்திரத்தில் சரீரத்தில் வடு உண்டு, சூரியன் சனி கூடில் ஜாதியில் விரோதம் என்று விரோதம் என்று விரோதம் உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆறாம் இடத்தில் ராகு கேது இருந்தால் ஸ்திரீ வாஞ்சையுண்டு, பல ஸ்திரீனுடைய விரோதம் உண்டு. ஆறாம் இடத்தில் சூரியனாவது செய்யா செய்ய சூரியனாவது செவ்வாயாவது இருந்தாலும் கூடியிருந்தாலும் அவனுக்கு சத்ருவும் வியாதியும் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சந்திரன் ஆறு எட்டு பனிரெண்டில் இருக்க நாலில் ஐந்தில் பாவர்கள் இருந்து அவர்களை சுபர் பாரா பாராமல் இருந்தால் அவன் பிறவி குருடன் என்று சொல்லலாம். லக்னாதிபதிவனும் ஆறுக்கு அதிபனும் ஆறு எட்டு பனிரெண்டில் இருக்க இவர்களுடன் பாவர் கூடினால் மரண பரியந்தம் ரோகியாக இருப்பான், அதாவது நோயாளியாக இருப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. லக்னத்துக்கும் ஆறு எட்டுக்கு அதிபன் ராசிக்கு அதிபனானால் தேசாந்தரம் போய் வருவான். ஆறுக்கு அதிபனும் ராசிக்கு அதிபனும் ஒரு ராசியில் இருக்க அது அவர்களுக்கு பகை வீடாக இருந்து இவர்களை செவ்வாய் பார்த்தால் கூடினாலும் அவர்கள் கோல் சொல்லி குடிகெடுக்க வல்லவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்கள் நண்பர்களே, ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு என்ன என்னவெல்லாம் சொல்லிக்க சொல்ல வேண்டியிருக்கிறது, எதையெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கிறது என்று பாருங்கள். ஆறுக்கு அதிபனும் ராசிக்கு அதிபனும் ஒரு ராசியில் இருக்கு அவர்களுக்கு அது பகை வீடாக இருந்து செவ்வாய் பார்த்தாலும் கூடினாலும் கோல் சொல்லி குடிகெடுக்க வல்லவன். அப்பா, ஆச்சரியமாக இருக்கிறதல்லவா? சரி நண்பர்களே, காணொளி வளர்ந்து கொண்டே போகிறது. இதையே மக்கள் பார்ப்பதற்கு சங்கடப்படுவது போல் உணர முடிகிறது. கொஞ்சம் சிரமப்பட்டு பார்த்தார்களானால் நிறைய தகவல்களை ஒவ்வொரு பதிவுகளும் உங்களுக்காக தந்து கொண்டே இருக்கிறது.
இப்படி நிறைய பதிவுகள், இன்னும் எக்கச்சக்கமான காணொளிகள் உங்களுக்காக காத்திருக்கிறது. அதுக்கான தகவல்களை தேடி சேகரித்து வைத்திருக்கிறேன். இந்த ஜோதிட துளிகள் பாவகத்தை பா ஜோதிட துளிகள் சம்பந்தப்பட்ட பதிவுகளை முடித்துக்கொண்டு அடுத்து கர்ண பலம் என்று அல்லது பதினோரு கர்ணங்களுக்கான பலமும் பரிகாரமும் அதனுடைய செயல்களும் என்ற தகவல்களில் இந்த பதினோரு கரணத்துக்கும் போடுகிறோம். அந்த சொல்லப்பட்ட பரிகாரங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும். அப்படி உண்டு பண்ணாத பட்சத்தில் அந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய இயலாமல் போகுமே ஒழிய, நான் இந்த பரிகாரத்தை செய்தேன் எனக்கு பலன் இல்லை என்று எந்த ஒரு மனிதனும் சொல்லிவிட முடியாது. இதுதான் கர்ணநாதனும் அல்லது கர்ணத்தினுடைய பலன்களும் பரிகாரங்களும் என்று நடைமுறையில் எண்ணற்ற நண்பர்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நிறைய நண்பர்கள் நான் பரிகாரத்தை செய்ய முடியவில்லை என்று சொல்லியிருக்கிறார்களே ஒழிய செய்து பலனில்லை என்று இதுவரையிலும் கடந்த பதிமூன்று வருடங்களாக யாரும் சொல்லவில்லை நண்பர்களே. அதற்கான பதிவுகளும் உங்களுக்காக காத்திருக்கிறது. வாருங்கள், மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம் ராஜரத்தினம். தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோன் மங்கையர் பதிக்குச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமல் காக்க செங்கன்மால் மருகன் யானைச்சரன் பதம் காப்பதாமே.